சார், நம்ம அபி கார்ஸில் இந்த இண்டிகா நேற்று நைட்டு வீடியோ பண்ணியிருப்போம். இப்போ காலையில் பாருங்கள், நிறைய கஸ்டமர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் ஃபோட்டோ கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே மறுபடியும் வீடியோ போடுறோம் பாருங்கள் சார். இந்த வண்டியில் சில விஷயங்கள் நேற்று சொல்லலை. இந்த இந்த வண்டியில் சென்ட்ரல் லாக் ரிமோட் இருக்குது, நாலு டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங். வெறும் ஐம்பத்தாயிரம் மட்டுமே இந்த வண்டி ரன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க, தெளிவான வண்டி. அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், அப்படியே புது வண்டி எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு கண்டிஷனாக இருக்கும். நிறைய கஸ்டமர் பார்கின் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நம்ம இந்த வண்டியை வீடியோ பண்ணதே ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய் தான் சார் வீடியோ பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிற வண்டி ரெண்டு ரூபாய்க்கு மேலே வெளி மார்க்கெட்டில் விற்கிது சார். கிலோமீட்டரே வண்டி ரன் பண்ணல சார். வண்டி எடுத்து அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. வண்டி எப்பயாவது ஒரு வாட்டி எடுக்கிற கஸ்டமர் இந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டில் ரேரு. இந்த வண்டி பிக்சட் ப்ரைஸ் தான் சார். நேரில் வாங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. சென்ட்ரல் லாக் ரிமோட் அடிஷ்னலாக போட்டிருக்காங்க, கம்பெனி செட்டு போட்டிருக்காங்க. தெளிவான வண்டி. காலையில் முதல்ல வீடியோ பண்ணுறேன், ஏன்னா நிறைய கஸ்டமர் காலைல வரணும்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் ஃபோட்டோஸே பார்க்க வேணாம் சார், அதனால தெளிவாக வீடியோவே நம்ம போட்டுடுறோம். கிலோமீட்டர் பாருங்கள், எல்லாம் ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான். நீங்கள் கம்பெனி நம்பர் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓன் போர்டு வண்டி. இந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டில் ரேர் தான் கொடுக்குறது. இந்த வண்டி வேணுன்றோம் காலையில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ காலையில் வீடியோ எடுத்து இதை அப்லோடிங் பண்ணி போட்டுட்ருக்கோம் சார். பாருங்கள் எந்த அளவுக்கு வீடியோவில் தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரு சூப்பர் கண்டிஷனில் இருக்குது சார். இண்டிகா பொறுத்த வரைக்கும் மைலேஜ் தான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சாலிடாக மைலேஜ் கொடுக்கும். ஏசி நல்ல கூலிங் சார். தெளிவான வண்டி. கீழே நம்பர் இருக்குது, கான்டாக்ட்.